Hi friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய SPP Silks தாங்க வந்திருக்கோம். SPP சில்க்ஸ்லேருந்து அழகழகான கலர்ஸில் இருக்கக்கூடிய நிறைய உங்களுக்கு ஆர்ட் சில்க் பேட்டர்ன் சாரீஸ் வந்து நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே வச்சு காமிச்சு அப்படி தான் வந்து எல்லாமே உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஏன்னா நிறைய நிறைய நார்மலாக வந்து சும்மா கையில் காமிக்கிற மாதிரி அதெல்லாம் வந்து நிறைய காமிச்சிருக்கோம். பட் இருந்தாலுமே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வியூ பண்ணி சும்மா மேலே போட்டு இப்படி காமிக்கும்போது வந்து நம்மளுக்குமே கலெக்ஷன்ஸ் வாங்குறதுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அதுக்காகவே வந்து இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு எடுத்திருக்கேன். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வந்து நம்ம ஷாப்லேருந்து டைரெக்டாகவோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ வந்து அழகாக பை பண்ணிக்கலாம். ரேட் எல்லாமே டேக் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன். 1246 ரூபா. இதில் வந்து நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பிடிச்ச கலெக்ஷன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி இல்லை வீடியோ கால் ஆப்ஷன் மூலிமா கூட நீங்கள் அழகாக வந்து நம்ம ஷாப்லேருந்து பர்ச்சேசிங்கை வந்து முடிச்சுக்க முடியும். ஆர்ட் சில்க் பேட்டர்னு செம்மையாக இருக்கும் கலெக்ஷன்ஸு. நமக்கு மடிப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிற்கும். நல்ல ஒரு மெஹந்தி க்ரீனில் உங்களுக்கு ராமார் க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல்லு ஒன் ப்ளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டிசைனர் ப்ளவுஸு சூப்பராக இருக்குது. நான் கூட மாற்றி காமிச்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் பேக் சைடில் பார்த்தா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மிஷின் எம்ப்ராய்டிங்கில் நல்ல ஒரு எம்ப்ராய்டிங் போட்டிருக்காங்க. ஹேண்டுக்கும் வந்துடும், உங்களுக்கு பேக் நெக்குக்கும் வந்துடும். ரொம்ப அருமையாக இருக்குது. கலர் நல்லா இருக்குல்ல, நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குதுங்க. சூப்பராக இருந்துச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 674 ரூபா ப்ரைஸில் இது ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு பிளாக் கலரில் நல்ல ஒரு ஹை ரிச்சான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நல்லா எல்லாருமே நிறைய பேர் பை பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரா ஃபேப்ரிக் மாதிரி இருக்கும். சில்க் அந்த ரா ஃபேப்ரிக் கலந்தால் இப்படி இருக்கும். அதில் வந்து சீக்வன்ஸ் ஒர்க் கூட வந்து கொடுத்துருக்காங்க. நான் இப்போ காமிக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா அதே கலெக்ஷன்ஸ் தான். நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது பாருங்கள். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. அதுவும் ஹேங்கரில் தான் நம்மளுக்கு இருக்குது. நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே பார்த்திங்கன்னா நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் சூப்பராக யூனிக்காக வந்து கொடுக்குறாங்க. அதில் நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கணுங்க, அதுதான் ஸ்பெஷல். நல்லா இருக்குது. இதில் ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கா கூட நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி காட்டன் கலெக்ஷன்ஸ் கூட பார்த்திங்கன்னா இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு ஒரு பேட்டர்னில். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து நல்ல ஒரு பிங்க் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்மளுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு எல்லாமே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ப்ரைஸ் ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்துடலாம். பாருங்களேன், 623 ரூபா இதோட ப்ரைஸு. இது மாதிரி நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. ஜஸ்ட் நான் காமிக்கிறது வந்து ஒரே ஒரு பீஸ் காமிக்கிறேன்.
நிறைய கலர்ஸ் இருக்குது. ரொம்ப கான்ட்ராஸ்ட்டாகவும் இருக்குது பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த மாதிரி தாங்க நம்ம ஷாப் ஃபுல்லாகவே நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் அழகாக வந்து கலெக்ஷன்ஸை வந்து டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். இதில் கலர்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த நல்ல ஒரு க்ரீனு, பிங்க்கு, அப்புறம் எல்லோ, உங்களுக்கு க்ரே அப்படி சொல்லிட்டு நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் சேம் கலரில் கூட வந்து நிறைய கலர்ஸ் பார்க்கணும் அப்படின்னா கூட ஒரே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் ஒட்டுக்கா வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா ஹேங்கர்லேயேமோ அந்த கலெக்ஷன்ஸ் தான். 677 ரூபா. சேம் எனக்கு பிளாக் ரொம்ப பிடிச்சிதுங்க, அதனால் நான் பிளாக்கை கையில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதுலேயுமே பல்லு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இதில் ப்ளவுஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செக்குடு பேட்டர்ன் மாதிரி வந்துடும். நல்ல ஒரு சன்ன பார்டரோடையே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள். நேவி ப்ளூ, ரெட்டு, க்ரீனு, இதில் கலர் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் எது வேணாலுமே எடுத்துக்கலாங்க. நம்ம ஷாப்பில் ஹேங்கரில் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நானே வந்து இதில் தான் பார்த்து பார்த்து எடுத்தேன். ஏன்னா ஒவ்வொன்றும் நம்ம தேடி எடுக்கணுங்க. நம்மளோட எப்போயுமே நம்ம எவ்வளோ எந்த கடைக்கு போனாலுமே நிறைய இருக்கும். நம்ம தான் தேடி நம்மளுக்கு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ் வந்து எடுக்கணும். எல்லா விதமான எல்லா டைப்லேயுமே நம்ம ஷாப்பை பொறுத்த வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், டிஜிட்டல் பிரிண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு லெனின் காட்டன் சாரி மாதிரி தான் வந்து இருக்குது. 525 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க இந்த கலெக்ஷன்ஸை. உண்மையாகவே ரொம்ப ஒரு கிராண்டாக இருந்துச்சுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வியூ பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். செம்ம கலரு சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பாருங்கள், இந்த மாதிரி தான் ப்ளவுஸ் வந்து இதுதான். இதிலே வந்து பாருங்கள், நான் போட்டு காமிக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. எனக்கு பிங்க் கலர் ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே பிங்க்குங்கிறது வந்து எல்லாருக்குமே நல்லாவும் இருக்கும். இதுதான் ப்ளவுஸ் போர்ஷனு, நல்லா இருக்குதுல. இதில் வந்து நிறைய கலர் ஆப்ஷன்ஸோட நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் வந்து கொடுங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். இதெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டில் வந்து கொடுங்க. நம்ம ஷாப்லேருந்து வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக அதே ஃபீட்பேக்காக கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோவை உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுறேன். நம்ம ஷாப்பில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நியூ அரைவலாக கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவாக வந்து பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.